ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் செயல்பாடு பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் புக்கில் 75இல் இந்த கொஷின் கேட்டிருப்பாங்க இந்த கட்டத்தில். அப்போ அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம் பாருங்கள். முக்கோணத்தின் வெளிக்கோணங்களின் பண்புகளை புரிந்து கொள்ள கீழே கொடுக்கப்பட்டுள்ள முக்கோணங்களின் வெளிக்கோணங்களை பட்டியலிடுக. இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்துக்கிறாங்க. அப்போ பாருங்கள், ஒவ்வொரு வெளிக்கோணத்தையும் அவற்றின் உள்ளெதிர்கோணங்களின் அளந்து அட்டவணைப்படுத்துக. இம்முடிவை முறையாக நிரூபிக்க முயற்சி செய்வோம். வெளிக்கோணம் இங்கே எழுதணும், இதுக்கப்புறம் இங்கே உள்ளெதிர் கோணங்களின் கூடுதல் நம்ம எழுதணும். அப்போ ஃபர்ஸ்ட்டில் பாருங்கள், இது ஒரு வெளிக்கோணம், இங்கே ஒரு வெளிக்கோணம் வருது. அப்போ இது நேராக இப்படி வரணும். அப்போ PQT என்பது ஒரு வெளிக்கோணம். அப்போது கோணம் PQT is equal இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 டிகிரி இருக்கும். நீங்கள் அளந்தீங்கன்னா புக்கில் வச்சு கோணமானி வச்சு நீங்கள் அளந்தீங்கன்னா கரெக்டாக 100 டிகிரி வரும். இந்த கோணத்துக்கு இதுவும் இதுவும் உள்ளெதிர் கோணங்கள். அப்போது QOPயும் OPQவும் தான் உள்ளெதிர் கோணங்கள். அப்போ பாருங்கள், QOP கூட்டல் OPQ இது ரெண்டுமே உள்ளெதிர் கோணங்கள். இது பார்த்தீங்கன்னா 40 டிகிரி, இது பார்த்தீங்கன்னா 60 டிகிரி. அப்போ கூட்டிங்கன்னா என்ன வரும்? 100 டிகிரி. அப்போ கரெக்டாக வந்துச்சுங்களா? அடுத்தது பாருங்கள், அடுத்த கோணம் வந்து இது எடுக்கலாம் நம்ம. இது எடுத்தீங்கன்னா QORன்னு வரும். அப்போ QOR is equal to இது பார்த்தீங்கன்னா 140 டிகிரி. அப்போது இதுக்கு உள்ளெதிர் கோணங்கள் இதுவும் இதுவும். அப்போ இது கோணம்னா OQPயும் OPQன்னு வரும். அப்போது OQP கூட்டல் OPQ பார்த்தீங்கன்னா, அப்போது இது பார்த்தீங்கன்னா இது 80 டிகிரியாக இருக்கும், இது 60 டிகிரியாக இருக்கும். அப்போ ரெண்டுமே கூட்டினீங்கன்னா 140 டிகிரி கரெக்டாக வரும். அடுத்த கோணம் பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும். இதுதான் வெளிக்கோணம். OPS வெளிக்கோணம். அப்போது OPS is equal to எவ்வளோன்னா இது 120 டிகிரி. அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா எதிரே உள்ள கோணங்கள் இதுவும் இதுவும் வரும். அப்போது இது PQOவும் QOPன்னு வரும். அப்போது கோணம் PQO கூட்டல் POQ is equal to இது பார்த்தீங்கன்னா 80 டிகிரியாக இருக்கும், இது பார்த்தீங்கன்னா 40 டிகிரி. அப்போ கூட்டினீங்கன்னா 120 டிகிரி. அப்போது இதில் இருந்தது 3 வெளிக்கோணத்துக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு பாருங்கள். அடுத்தது இந்த வெளிக்கோணத்துக்கு உள்ளெதிர் கோணங்கள் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு. அப்போ இது பார்த்தீங்கன்னா IKN, இது ஒரு கோணம்னா IKNன்னு வரும். அப்போது IKN is equal to பார்த்தீங்கன்னா இது 100 டிகிரி. அப்போது இது கோணம்னா இதுக்குள்ள எதிர் கோணங்கள் இதுதானே. அப்போது KIJ அதுக்கப்புறம் KJIன்னு வரும். இப்போ KIJ கூட்டல் IJK அப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இது 60 டிகிரி இருக்கும், இது 40 டிகிரி. அப்போ 60 டிகிரி கூட்டல் 40 டிகிரி is equal to பார்த்தீங்கன்னா 100 டிகிரி. அடுத்த கோணம் இதில் வெளிக்கோணம் பார்த்தீங்கன்னா கோணம் இது, இதுக்கு உள்ளெதிர் கோணங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேவும் இது ஜேவும் வரும். அப்போது இதுக்கு வெளிக்கோணம்னா JIL is equal to இது 120 டிகிரி. இதுக்கு உள்ளெதிர் கோணங்கள் பார்த்தீங்கன்னா IJK, அதுக்கப்புறம் JKI. இப்போ IJK கூட்டல் JKI. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது 40 டிகிரி, இது 80 டிகிரி. அப்போ கூட்டினீங்கன்னா 120 டிகிரின்னு வரும். அடுத்தது வெளிக்கோணம் பார்த்தீங்கன்னா இந்த வெளிக்கோணம் இது பார்த்தீங்கன்னா KJMன்னு வரும். அப்போது கோணம் KJM is equal to 140 degree. அப்போது இது வெளிக்கோணம்னா இதுவும் இதுவும் உள்கோணங்கள் வரும். அப்போது இது பார்த்தீங்கன்னா JIK JIK கூட்டல் IKG. அப்போது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 டிகிரி கூட்டல் இது 80 டிகிரி. அப்போ கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 140 டிகிரின்னு வரும். கரெக்டாக புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அடுத்த கடைசியாக நம்ம என்ன எழுதலாம், மேலே உள்ள செயல் பாட்டிலிருந்து ஒரு முக்கோணத்தின் வெளிக்கோணமானது அதன் உள்ளெதிர் கோணங்களின் கூடுதலுக்கு சமம். கோணங்களின் கூடுதலுக்கு சமம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த செயல்பாடுக்கு இதுதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா?